அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் வந்து மதுரை காஞ்சி 10 பாட்டில் மதுரை காஞ்சி நூல் இருக்கு இல்லையா? அதோட பாட்டுகளில் 489லேருந்து 492 வரைக்கும் இருக்கிற பாட்டு வந்து அந்த காலத்தில் நீதிமன்றங்கள் எப்படி செயல்பட்டது, நீதிபதிகள் எப்படி செயல்பட்டாங்க அப்படின்றத பற்றி ஒரு பாட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி செய்தியில் பார்த்தப்போ நடிகர் விஜயோட அப்பா வந்து ஒரு கேத வீட்டுக்கு போயிருக்கிறார். கேதம் வீடுனா இறந்தவங்க வீடு. அங்கே போனப்போ ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு, கரூர் சம்பவத்தை நினச்சி நாங்கள் ரொம்ப துயரத்தில் இருக்கோம் அப்படின்றாரு. அதுக்கு பேர் துயரம் கிடையாது. அந்த பாதிக்கப்பட்டவங்க குடும்பம் இருக்கு இல்லையா, அதுதான் துயரத்தில் இருக்குது. அது வந்து அவரோட துயரம் கிடையாது, சரிங்களா? அவருக்கு இருக்கிறதுக்கு பேர் என்ன அர்த்தம்னா கவலை. நம்ம பையன் உருவாக்குன அந்த கட்சிக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சிந்திக்கிறார் இல்லையா, அதுக்கு பேர் வந்து கவலை. துயரங்கிறது அவரோடது கிடையாது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அவங்க பையன் நடிகர் விஜய் வந்து பாருங்க, ஹவுஸ் அரெஸ்ட் ஹிம்செல்ஃப். அது பேர் என்ன, அவரே அவரை பதுங்கிட்டு இருக்கிறார். கரெக்டாக சொல்லணும்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாரு, இருக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏதோ ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி உட்காந்துருக்கிறாரு, பதுங்கிட்டார். அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட வந்து வீடியோ காலில் பேசினாராம். அதாவது அப்போ வீடியோ கால்லையே, அப்போ நீங்கள் வீடியோ காலில் துக்கம் விசாரிக்கிறீங்க, இரங்கல் தெரிவிக்கிறீங்கன்னா, நீங்கள் வீடியோ கால்லையே ஏன் உங்களோட கொள்கையை சொல்லக்கூடாது? ஏன் நீங்கள் உங்கள் மாநாட்டெல்லாம் வீடியோவிலே பண்ணக்கூடாது? இப்படி வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்க அரசியல்வாதிங்க இப்படி இந்த மாதிரி டிவி ப்ரோக்ராமில் வந்து பேசுவாங்க. எத்தனை தலைவர்கள் இருக்காங்களோ அத்தனை பேர், எத்தனை கட்சிகள் இருக்கோ அவங்களாம் வந்து நின்று பேசுவாங்க, அவங்களோட கொள்கையெல்லாம் சொல்லுவாங்க. இவர் என்னத்தை சொல்ல போகிறாரு? கொள்கை விஜய் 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 தான் கொள்கை. அப்போ நீங்கள் வீடியோ காலில் துக்கம் கேட்குறீங்கன்னா நீங்கள் வீடியோ கால்லேயே கட்சியை நடத்திக்கிறது நல்லது. என்ன என்ன பழக்கம் பாருங்கள். அதாவது அவ்வளோ பயம், அவ்வளோ பயம், அவ்வளோ பயம் இருக்கிறவங்க வந்து அரசியலுக்கு லாயக்கு கிடையாது. எப்பவும் வந்து பொதுமக்களை பார்த்து பயந்தா, அதாவது ஒரு பெரிய பதவிக்கு வந்ததுக்கப்புறம் எதிரி வந்து அடிச்சிருவானோன்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு கொள்கை பரப்பு கூட்டங்கள் நடத்துகிற நேரத்திலேயே பயமாக இருக்குன்னா என்ன காரணம்? பொதுவாகவே பயமாக இருந்துச்சுன்னா இவர் வந்து என்ன கேட்டால் 23ஆம் புலிகேசி மாதிரி.
எல்லாத்துக்கும் பயப்படுறது. இப்படி பயப்படுறது மட்டும் கிடையாது, பயங்கர சிந்தனை. அதாவது எப்படி வந்து இந்த சந்தர்ப்பத்தை எப்படி தனக்கு சாதகமாக்கிக்கலான்னு யோசித்து, நீங்கள் என் மேலே ரிவெஞ்ச் எடுங்க. ஸோ சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் வரணும் இல்லையா, திமுக தவெக அப்படி வர்ற மாதிரி அவர் வந்து பேசுகிறாரு. எந்த கஷ்டமும் படாமல் இந்த பிட்டு அடித்து பாஸ் ஆகிற மாதிரி குறுக்கு வழியில் போகலான்னு பார்க்குறாரு. அதாவது நீங்கள் மக்கள் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பாஜக வந்து சப்போர்ட் பண்ணாலும் சரி, காங்கிரஸ் யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் வாக்கு செலுத்தினா மட்டும்தான் ஒருத்தர் தலைவர் ஆக முடியும். அதாவது வீட்டோட சாவி வந்து நம்ம கையில் இருக்கிற மாதிரி அந்த வாக்கு செலுத்துறது தான் உங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. அந்த டைமில் மட்டும்தான் உங்களை மதிக்கிறாங்க. அந்த டைமில் மட்டும்தான் நீங்கள் வந்து யோசிக்கணும். மற்ற நேரத்தில் யோசித்து பிரயோஜனம் கிடையாது. அன்னைக்கு மட்டும்தான் யோசிக்கணும். எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா, எலெக்ஷனுக்கு முந்தின நாள் வந்து ஒரே ஏதோ லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்ட மாதிரி ஒரே சிரிப்பாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, கிஃப்ட்டு கொடுத்தா மாதிரி சந்தோஷப்படுவாங்க. இப்போ வந்து ஒரு காதலன் காதலி கிஃப்ட்டு கொடுத்தா அப்படி இருப்பாங்க. ஐயோ எனக்கு எப்படி கிஃப்ட்டு கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷப்படுவாங்களா, அது மாதிரி அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அது வந்து கிஃப்ட்டு கிடையாது, அது வந்து லஞ்சம். சரிங்களா? நீங்களும் வந்து நீங்கள் கோவப்படக்கூடாது, நாங்கள் என்ன பண்ணாலும் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு லஞ்சம். சரியா? இப்போ நான் வந்து வாசிக்க போகிற பாட்டு வந்து மதுரை காஞ்சியில் இருக்க நீதிமன்றங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றின பாட்டு. ரொம்ப சிம்பிளான பாட்டு, ஈஸியாக உங்களுக்கு புரியும். முன்னாடி எழுதி வச்சேன். இப்போ பாருங்கள், ஒரே இந்த தவெக கரூர் அசம்பாவிதத்துக்கு அப்புறம் ஒரே கோர்ட்டு நியூஸ் தான், எங்கே பார்த்தாலும் கோர்ட்டு நியூஸ் தான் லைவில். அதனால் நான் கோர்ட்டு பற்றி பேசலான் இருக்கேன். என்னென்னா, எப்பவும் வந்து போலீஸ்காரங்களையும் கோர்ட்டையும் வந்து குத்தம் சொல்லவே கூடாது. ஏன்னா அவங்க ரூல்ஸ் படி தான் நடந்துக்குவாங்க. இந்த தவெக பசங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கோர்ட்டை வந்து அவமதிப்பு செய்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்னா நீதிபதிகள் வந்து அவங்கள பற்றி நான் சொல்கிறேன், சரிங்களா? அவங்க வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்கிறவங்க. நல்லா பாருங்கள், ஒரு பாட்டு 2 to 4ஆம் நூற்றாண்டில் எழுதின பாட்டு, நல்லா கவனிங்க. அச்சமும், விளக்கம் சொல்கிறேன், இது பாட்டை முதல்ல வாசிக்கிறேன். அச்சமும் அவலமும் ஆர்வமும் நீக்கி செற்றமும் உவகையும் செய்யாது காத்து ஞமன்கோல் அன்ன செம்மை தாகி செம்மை தாகி சிறந்த கொள்கை அரங்கூர் அவயமும். அதாவது அரங்கூர் அவயம்னா அறத்தை சொல்லக்கூடிய ஒரு அவை, ஒரு சபைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு இடம் அரங்கூர் அவயமும் அப்படின்னு சொல்லி இருக்கு பாட்டு. என்னென்னா விளக்கம் என்னன்னா, அச்சம்னா பயம், அவங்களுக்கு வந்து என்ன இருக்காது, அவலம்னா துன்பம், அதாவது அவங்க பயப்பட மாட்டாங்க. ஒரு இதுதான் இங்கே பாருங்க, ரெண்டு தரப்பையும் கேட்டுட்டு இதுதான் சரி, இதுதான் வந்து இந்த நீதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அவங்களோட கருத்து, இந்த நீதியை வந்து சொல்றது வந்து அந்த கருத்தை சொல்றதுக்கு அவங்க வந்து பயப்பட மாட்டாங்க.
அதாவது துன்பத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஆசைகளை விட்டவர்கள். அதாவது பயம், துன்பம், ஆசையை விட்டவர்கள். சரியா? 3 விஷயத்தையும் கடந்தவர்கள். சரியா? அடுத்து வந்து செற்றமும் உவகையும் செய்யாது காத்து. செற்றம்னா ஒருத்தரை பார்த்து, செற்றம்னா கோபம். சரியா? ஒருத்தரை பார்த்து கோவப்படுறது. உவகைனா சந்தோஷப்படுறது, ஒருத்தரை பார்த்து சந்தோஷப்படுறது. ஸோ பார்ஷியாலிட்டி இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து, புரியுதுங்களா? ஒருத்தரை பார்த்து உள்நோக்கத்தோட கோவப்படுறது, இல்லை உள்நோக்கத்தோட அவங்கக்கிட்ட சந்தோஷமாக பேசுறது, இதெல்லாம் செய்யாது காத்து. அதெல்லாம் செய்யாமல் நடுநிலைமையோட காத்துன்னா அதை வந்து காப்பாற்றுறது. அது மாதிரி இல்லாமல் நடுநிலைமையோடு இருந்து அவர்களுடைய மனநிலையை வச்சுக்கிட்டு ஞமன் கோல் என்ன, நம்ம வந்து ஞ சவுண்டு ஞ, ஓகே, இஞ்சி, இந்த இஞ்சி போட்டு ஞாயிறு இருக்கு இல்லையா, அதில் ஞ அந்த ஏ வரிசை இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ஞமன் கோல்ங்கிற வார்த்தையை நான் வேற எங்கேயுமே பார்த்ததில்லை, இங்கே தான் பார்த்துருக்கேன். ஞமன் கோல்னா துலாக்கோல், துலாக்கோல்னா தராசு. இப்போ பொதுவாக எல்லா கோர்ட்டுலேயுமே அந்த தராசு சிம்பல் இருக்கும். நான் வெளிநாட்டிலையும் பார்த்துருக்கேன். அந்த தராசு மாதிரி யமன் கோல் என்ன செம்மை தாகி, செம்மையாக, செம்மைனா செம்மையாக இருக்குது அப்படி அந்த அது, அதாவது செம்மைங்கிற வார்த்தை இப்போ எவ்வளோ நல்லா இப்போ புழக்கத்தில் இருக்கு பாருங்க. செம்மைனா சரியாக, நேர்த்தியாக, சிறப்பாக. சரியா? சிறப்பாக, செம்மைனா சிறப்பாக, செம்மைத்தாகி நல்ல நடுநிலைமையோடு இருந்து அவங்க சிறந்த கொள்கை, சிறந்த கொள்கைனா சரியாக அந்த நீதியை சொல்பவர்கள், சிறந்த கொள்கை உடையவர்கள். சரிங்களா? சிறந்த கொள்கை உடைய அறங்கூர் அவயம், அறத்தை வந்து சொல்லுவாங்க. அறம்னா என்ன? எது சரியோ அதை தான், எது சரியோ அதான் அது அறம். நீ எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து எது சரியோ அதுதான் அறம். அந்த அறம் வழி நின்று அவங்க சொல்லுவாங்க, அந்த கருத்தை சொல்லுவாங்க, அந்த நீதியை சொல்லுவாங்க. அதான் அறங்கூர் அவயம். அதாவது அந்த காலத்தில் நீதிமன்றங்கள் இருந்திருக்கு. அதுக்கும் பாருங்க அந்த காலத்தில் அந்த தராசு தான் சிம்பல். இப்போவும் தராசு தானே வச்சுருக்காங்க கோர்ட்டில். எப்பவும் வந்து அதாவது எது நல்லது கெட்டது சீர்தூக்கி பார்த்து அதுக்கு சரியான தீர்வு சொல்கிறது வந்து நீதிமன்றங்களுடைய பொறுப்பு. அதுதான் அவங்களுடைய கடமை. இதுதான் அறங்கூர் அவயம். இப்போ வந்து நீதிமன்றம்னு நம்ம சொல்கிறோம், கோர்ட். சரிங்களா? அதாவது பொதுவாக ஒரு நம்ம வந்து அபிப்பிராயம்னு சொல்லுவோம்ல, நம்மளோட இப்போ என் அபிப்பிராயம்னு ஒன்று இருக்குது. அது அதாவது நல்லவன் கெட்டவன் எல்லாருக்குமே அபிப்பிராயங்கள் இருக்குது. பட் நீதிங்கிறது வந்து ஒன்று தான். அபிப்பிராயம் வந்து 10 அபிப்பிராயம் கூட இருக்கலாம். ஆனால் நீதிங்கிறது ஒன்றே ஒன்று தான். இப்போ ஏறக்குறைய வந்து இந்த நீதிபதியோட அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, அதே போல தான் கடவுளும். கடவுள் வந்து நீங்கள் வந்து அழகாக இருக்கீங்க, அசிங்கமாக இருக்கீங்க, அப்படி இப்படி இருக்கீங்க, அது எப்படி இருக்கீங்களோ அதை பற்றிலாம் கடவுள் பார்க்க மாட்டார். இவன் வந்து நல்லது பண்ணியிருக்கானா கெட்டது பண்ணியிருக்கானா, நல்லது பண்ணியிருந்தா மார்க் உண்டு, ஓகே. கெட்டது பண்ணுனா minus mark, okay, plus mark minus mark, அவ்வளோதான் கடவுள் பண்ணுவார்.
இதோட சேர்த்து இன்னும் டைம் இருக்குது. இதோட சேர்த்து ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அவர் வந்து வி.